Glory to God. அப்போஸ்தலர்கள் மூலமா நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க, அற்புதங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே பொறாமையில ஜெயில தூக்கி போடுறாங்க. வெளியே பதினாறு பேர், உள்ளே ரெண்டு பேர் காவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும், சங்கிலியால் கை கட்டப்பட்டு இருக்கும் போதும் பேதுரு நிம்மதியா தூங்குறாரு. உள்ளே வெளிச்சம் பிரகாசிக்க ஒரு ஏஞ்சல் திடீர்னு தோன்றி விழாவை தட்டி சீக்கிரம் எழுந்துருன்னு சொல்றாரு. பேதுரு எழுந்திரு எழுந்த போது கையில் கட்டி இருந்த சங்கிலி அறுந்து விழுது. இதே போல நாம் ஸ்பிரிச்சுவலா உலகம், பாவம், ஆவிக்குரிய தூக்கம், ஐஸ்வர்யத்தின் மயக்கம், அடிமைத்தனம் என கட்டப்பட்ட நிலையில் இருக்கிற நம் ஒவ்வொருத்தரிடமும் தான் தேவன் அதை விட்டு சீக்கிரம் எழுந்துருன்னு சொல்றாரு. நாம் யாருன்னு உண்மையிலே ஸ்பிரிச்சுவலா புரிந்து கொண்டாலே சங்கிலியின் கட்டுகள் அவிழ ஆரம்பிச்சிடும். பட் சிறைச்சாலை கதவுகள் திறக்க தூதன் சொன்ன மூணு அட்வைஸையும் நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். நம்பர் ஒன், சத்தியம் என்னும் கச்சையை கட்டி கொண்டவர்களாக, அதாவது நம் செயல்கள் அனைத்தும் உண்மை நீதி உள்ளதாகவும். நம்பர் டூ, சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை தொடுத்தவர்களாகவும், அதாவது நாம் சந்திக்கும் சில நபர்களுக்காவது சுவிசேஷத்தை குறித்து சொல்லும் போதும். நம்பர் த்ரீ, ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை அணிந்து கொள்ளும் போதும் நாம் எப்பேற்பட்ட பாடுகள், ஆசீர்வாத குறைவுகள், சிறைச்சாலை கதவுகளும் தானாகவே திறந்து நாம் விடுதலையாவோம். நன்றி.